இந்தியா வந்துள்ள கனடா வெளியுறவு அமைச்சர் அனிதா ஆனந்த் பிரதமர் நரேந்திர மோடியை இன்று சந்தித்து பேசினார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது அவருக்கு வரவேற்பு தெரிவித்த பிரதமர், அவரது இந்த பயணம் இந்தியா கனடா இருதரப்பு நட்புறவை மேம்படுத்தும் முயற்சிகளில் முக்கிய பங்காற்றுவதாக கூறினார். இந்த ஆண்டு ஜூன் மாதம் கனடா பயணத்தின் போது G7 உச்சி மாநாட்டில் பங்கேற்றதையும் அந்நாட்டு பிரதமர் மார்க் கார்னே உடனான சந்திப்பு ஆக்கப்பூர்வமான முறையில் அமைந்ததையும் பிரதமர் நினைவு கூர்ந்தார். கனடா வெளியுறவு அமைச்சரின் இந்திய பயணம் இரு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தகம், எரிசக்தி, வேளாண்மை, தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்தும் என குறிப்பிட்டார். இந்தியா கனடா இடையேயான நல்லுறவு கடந்த சில மாதங்களில் படிப்படியாக மேம்பட்டு வருவதாக வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். இந்தியா வந்துள்ள கனடா வெளியுறவு அமைச்சர் அனிதா ஆனந்த் புதுதில்லியில் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது வர்த்தகம், முதலீடு, அணுசக்தி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டதாகவும், இந்தியாவும் கனடாவும் நீண்ட பாரம்பரிய பந்தம் கொண்ட நாடுகள் எனவும் ஜெய்சங்கர் தெரிவித்தார். டிஜிட்டல் புத்தாக்கம், இளைஞர்களின் வேலைத்திறன் ஆகியவை இந்தியாவை உலகின் வளர்ச்சி எஞ்சினாக உருமாற்றி வருவதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். இதுகுறித்து மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயுத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் புரி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவை தமது சமூக வலைதள பதிவில் பிரதமர் narendramodi பகிர்ந்துள்ளார். அதில் இந்த கட்டுரை பல்வேறு துறைகளில் இந்தியாவின் வளர்ச்சி, திறன் மேம்பாடு மற்றும் தற்சார்பு நிலையை எட்டுவதற்கான உறுதிப்பாட்டை வெளிப்படுத்தியிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். திட்டமிடலுக்கும் அமல்படுத்துவதற்கும் இடையேயான பாலமாக பிரதமரின் கதிசக்தி திட்டம் திகழ்வதாக மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். இந்த திட்டம் தொடங்கப்பட்டு 4 ஆண்டுகள் நிறைவடைவதையொட்டி புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவர் உரையாற்றினார். அப்போது இந்த திட்டம் அரசின் ஒவ்வொரு துறையிலும் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகளின் வெளிப்பாடாக திகழ்வதாக கூறினார். திட்டமிடல் மற்றும் வளர்ச்சியை ஒருங்கிணைக்கும் பிரதமர் நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையில் கதிசக்தி திட்டம் செயல்படுத்தப்படுவதாகவும், இது 2047ஆம் ஆண்டில் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பாதையில் முக்கிய பங்காற்றும் என்றும் குறிப்பிட்டார். உற்பத்தியுடன் கூடிய பொருளாதார பாதையில் பயணித்தால் மட்டுமே வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியா மாறும் என்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். விக்ஷித் பாரத் பில்டத்தான் 2025 தொடங்கி வைத்து உரையாற்றிய அவர், 21ஆம் நூற்றாண்டு அறிவார்ந்த நூற்றாண்டாக திகழ்வதாகவும், அறிவார்ந்த உலக நாடுகளின் பட்டியலில் இந்தியா முன்னணி வகிப்பதாகவும் குறிப்பிட்டார். வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியா உருப்பெற தெளிவான தொலைநோக்கு பார்வை, அதிநவீன தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்ட தீர்வுகள் ஆகியவை முக்கியம் என குறிப்பிட்ட தர்மேந்திர பிரதான், இவற்றை மாணவர்கள் மிக விரைவில் உருவாக்குவார்கள் என்று நம்பிக்கை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் 3 லட்சம் பள்ளிகளை சேர்ந்த 25 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மெய்நிகர் முறையில் பங்கேற்றனர்.
நாளை தொடங்கும் தமிழக சட்டசபை கூட்டம் 4 நாட்களுக்கு நடைபெறும் என சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். இந்த கூட்டத்தொடரை எத்தனை நாட்கள் நடத்துவது என்பது குறித்து விவாதிப்பதற்காக சபாநாயகர் அப்பாவு தலைமையில் அலுவல் ஆய்வுக்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய சபாநாயகர் அப்பாவு, கூட்டத்தொடர் 17ஆம் தேதி வரை நடைபெறும் என அறிவித்தார். கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை சிபிஐக்கு உச்சநீதிமன்றம் மாற்றியுள்ளது திமுக அரசுக்கு சவுக்கடி என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் கருத்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் திமுக அரசின் அவல ஆட்சியால் மக்கள் பெரும் துயரத்திற்கு ஆளாகியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதனால் அச்சத்தில் இருக்கும் திமுக அரசு எதிர்க்கட்சி தலைவர்களின் கூட்டங்களுக்கு சிக்கல் கொடுத்து குழப்பங்களை செய்து வருவதாக கூறியுள்ளார். இந்த சூழலில் நடைபெற்ற தவெக தலைவர் விஜயின் பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளதை அவர் நினைவு கூர்ந்துள்ளார். இந்த கூட்டத்திற்கு அனுமதி, இடம் தேர்வு செய்வது, பாதுகாப்பு உட்பட அனைத்திலும் காவல்துறை பொறுப்புடன் நடந்து கொள்ளவில்லை என்று குற்றம் சாட்டிய அவர், திமுக அரசின் விசாரணையில் உரிய நீதி கிடைக்குமா என்பது கேள்விக்குரியே என கூறியுள்ளார். உச்சநீதிமன்ற தீர்ப்பு தொடர்பாக அஇஅதிமுக வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நியாயமான பாரபட்சமற்ற விசாரணை என்பது மக்களின் உரிமை என்ற அடிப்படையில் அளிக்கப்பட்டுள்ள உச்சநீதிமன்ற தீர்ப்பை வரவேற்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பாஜக மாநில முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த தீர்ப்பு திமுக அரசின் மீது உச்சநீதிமன்றம் கொண்டுள்ள நம்பிக்கையை வெளிப்படுத்தியிருப்பதாக கூறியுள்ளார். இந்த தீர்ப்பின் மூலம் 41 உயிர்களை இழந்த குடும்பங்களுக்கு நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கை பிறந்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.